இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவள்ளுர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலைச்சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் குலைநோயின் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைசைக்ளோசோல் எழுபத்து ஐந்து சதவிகிதம் டபிள்யூ பி இருநூறு கிராம் அல்லது கார்பன்டசிம் இருநூறு கிராம் அல்லது அசாக்சிட்ரோபின் இருநூறு மில்லி என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து காலை அல்லது மாலை தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக பருத்தியில் வேரழுகல் நோய் தாக்கம் தென்பட்டால் கார்பன்டசிம் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து செடிகளின் தூர்களில் ஊற்றி மண்ணை நனைக்கவும்.